அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக என்னை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? மக்களே, நம்ம நல்லா இல்லைன்னாலும் மகிழ்ச்சியாக நம்ம முகத்தை வைத்து கொண்டோம் என்றால் அதில் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும் இல்லையா? யாருக்கு துன்பம் இல்லை, யாருக்கு துயரம் இல்லை, யாருக்கு வேதனை இல்லை, யாருக்கு நோய் இல்லை, யாருக்கு நொடி இல்லை. ஆனால் எல்லா வகையிலையுமே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அழுத்தங்கள் இருக்கிறது. அதை அனைத்தும் இறைவனை விட்டு விடுவோமே, அவர் பார்த்து கொள்வார் இல்லையா? அப்போ அந்த அவருடைய பார்வை மேலான பார்வையாக இருக்கும். அவர் பிள்ளை பிள்ளைன்னு தான் நம்மளை கூப்பிடுறாரு. இன்னைக்கு இறைவார்த்தைகள் வருவது எல்லாமே பிள்ளாய் நான் சொல்வதை கேள் அப்படித்தானே சொல்றாரு. அப்போ அவர் எவ்வளோ பெரிய ஆளாக நாம் இருந்தாலும் நம்மளை பிள்ளைன்னே அழைக்கிறார். அந்த வார்த்தைக்கு நாம் செவிசாய்ப்போமா? இன்னைக்கு அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? நீதிமொழிகள் அதிகாரம் 4 இறை வார்த்தை 20-23 முடிய. பிள்ளாய், என் வார்த்தைகளுக்கு செவிகொடு, நான் சொல்வதை கவனி, உன் கவனத்தினின்று அவை விலகாதிருக்கட்டும். உன் உள்ளத்தில் அவற்றை பதித்து வை, அவற்றை தேடி பெறுவோருக்கு அவை உயிரளிக்கும், அவர்களுக்கு உடல்நலமும் தரும். விழிப்பாயிருந்து உன் இதயத்தை காவல் செய், ஏனெனில் அதனின்று பிறப்பவை உன் வாழ்க்கையின் போக்கை உறுதி செய்யும். ஆமேன். ஏனென்றால் இறைவன் சொல்வதை கேட்டு அதன்படி நாம் நடக்கும்போது, அவர் சொல்வதை கேட்கும் போதே நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் கிடைக்கும். அவர் சொல்வதை கேட்டு அதை கவனித்து அதை நாம் நிறைவாக அதை நினைவில் வைத்து கொண்டு நாம் செயல்படும் போது எல்லாமே நிறைவாக இருக்கிறது. ஏனென்றால் ஞானத்தை தேடி பெறுவோருக்கு ஒரு ஆசீர் கிடைக்கிறது. அது அந்த ஞானம் தேடி பெறும்போது அது நமக்கு ஒரு உயிர் ஆற்றலை தருகிறது இல்லையா? அதுவும் என்ன சொல்றாரு? விழிப்பாயிருந்து உன் இதயத்தை காவல் செய், ஏனென்றால் இதயத்திலிருந்து வருபவை அனைத்துமே நிறைவுள்ளவை, அது நம் வாழ்க்கை நிறைவாக ஆசீர்வதிக்கும் என்று சொல்கிறார். உண்மையா பொய்யா? உண்மை. ஏனென்றால் இறைவார்த்தையில் தான் பேசுகிறோம் நாம் இல்லையா? இருவர் மூவர் பேசி கூடி ஜெபிக்கும் போதுமே, ஒரு ஆற்றுப்படுத்துவதற்காக ஒருவர் வரும்போதுமே அவர்களும் இறைவார்த்தையின் மூலமாமே அவர்களுக்கு பதில் அளிக்கிறோம். ஏனென்றால் அந்த இறை வார்த்தையில் நமக்கு நன்மை இருக்கிறது, அதில் எதுவுமே தீமை இருந்ததாக இல்லை இல்லையா? நம்மளை கண்டிக்கின்ற வார்த்தை இருக்கும். நாம் எந்த வழியில் செல்கிறோம், எப்படி செல்கிறோம் என்பதை கண்டிக்கின்ற, நம்மளை கண்டித்து திருத்துகின்ற வார்த்தையாக இருக்கும். அவர் கண்டிக்கும் போது நாம் மனம் மாறி திருந்தும் போது அது நமக்கு உயிர் அளிக்கிறது, ஒரு ஊட்டம் தருகிறது. ஏனென்றால் அவரிடமிருந்தல்லவா நாம் பெற்றுக்கொள்கிறோம். அந்த பெற்றுக்கொள்வதில் ஒரு நிறைவு இருக்கிறது அல்லவா? அந்த நிறைவு நம்மளை ஆசீர்வதிக்கிற அல்லவா? அந்த ஆசீர்வாதம் நமக்கு அந்த வாழ்க்கையை முழுமையாக வழிநடத்தி செல்கிறது அல்லவா? அப்போ அந்த ஞானத்தை நாம் விழிப்பாய் இருந்து காவல் செய்யும் போது, நம் இதயத்தில் காவல் செய்யும் போது அது நின்று நமக்கு வருவது எல்லாமே ஒரு நிறைவு. அந்த நிறைவை பற்றி தான் இறைவன் பேசுகிறார். அந்த நிறைவை நாம் பெற்றுக்கொள்ளும் போது எல்லாமே நமக்கு நன்மை, நன்மைதானே. அப்போ அந்த நன்மையை நாடி தேடுவோம். அப்படி தேடும்போது நமக்கு எல்லாமே நிறைவாக இருக்கும். ஒரு விசை சிந்திப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நித்தமும் நித்தமும் காத்து எங்களை வழிநடத்துகிறீர். ஆமாண்டவரே, ஞானம், மெய்யறிவு, நுண்ணறிவு, விவேகம் அனைத்தையும் தந்து எங்களை நிறைவாக வழிநடத்துகிறீர். நாங்கள் மட்டுமல்ல ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள், எங்கள் சந்ததிகள் அனைவரும், எங்களை சூழ்ந்திருப்பவர்கள் அனைவரும், யாராருக்கெல்லாம் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறோமோ உம்முடைய வார்த்தையை நாங்கள் எடுத்து கூறி அவர்கள் அதன் மூலம் பின்பற்றி நடப்பதற்குண்டான ஆற்றலை கொடுக்க வேண்டும் ஆண்டவரே. நீர் இல்லை என்றால் நாங்கள் இல்லை என்று உணர வேண்டும். படைத்தவரே, நீரையும் நிலத்தையும் படைத்தவர் நீர்தான். அதனால் வாழ வைப்போரும் நீர்தான் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்டு அதன்படி வாழும்போது அதில் ஒரு நிறைவான சந்தோஷம் என்பதை நாங்கள் உணர்ந்து அதன்படி வாழ்வதற்குண்டான ஆற்றலை தரப்போகிற கிருபைக்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.